ஏலே, அங்க என்ன எட்டி எட்டி பாத்துட்டு இருக்க? அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான், அதை போய் காணாத கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்கீல. வாங்கல.
தலைவர் வாழ்க.
தாழ்க
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்,
தலைவா, தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் வந்தா உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க ஆளகானா? ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதா?
அத நான் சொல்லல, அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல ரெண்டு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ம் ம்
ஆமா தலைவா.
சரி, நான் இப்ப என்ன செய்யணும்? அங்க போய் நான் உதவி பண்ணணும், அப்படித்தானே?
அப்படி போங்க.
இப்ப பாருல எப்படி போறேன்னு. வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன், என்ன விஷயம்?
அது ஏன் கேக்கிய, உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
ம் இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்றேன். உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டிதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா,
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காது.
வீட்டுல உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட,
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமா கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா.
நல்ல வேலைதான்.
ஆமா ஆமா.
ம், ஆமா, உனக்கு எத்தனை புள்ளியே?
அதை ஏன் கேக்கிய, ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லயும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க, குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு.
ம், என்ன
அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கேட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா? இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேக்கைய, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீதான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே.
வெக்கமா இருக்கு.
வெக்கம் வேற வருதா? ஆசைக்கு அஞ்சு பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளவு இங்க இருந்து இதை கேட்டுதான் இல்ல?
ஆமா தலைவரே.
அட அறிவு ஜீவிகளா, இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நாலு செவத்துல ஒட்டினா எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரே? அதான் வீடியோ எடுத்துட்டேன்ல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா,
அப்பதானே கேபிள் டிவி எல்லாம் போட்டு உங்க புகழையெல்லாம் பரப்ப முடியும்.
அட பொசக்கட்ட பையல, என்ன மேட்டர் பேசிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இத கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போடும் ஓட்டு. ஏ, முதல்ல தூக்கல போடுங்க, தூக்கல. ஏல, ஏல, வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவை தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல, வாங்க.
சரி தலைவரே.
பொண்ணத்த
யார் தாயி உள்ள வா. என்ன தாயி?
எங்க அத்தைக்கு மூச்சு குத்து.
சரி கட்டில உட்காரு. என்ன கனமான பொருள் எதையும் தூக்குனியா தாயி?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, நேத்து ராத்திரி சரப்பானையெல்லாம் தூக்கி வச்சாங்க, பிடிச்சுக்கிச்சு.
அதுக்கா தாயி புடிச்சுக்கிடுச்சு?
ம்.
பொட்ட புள்ள வீட்டுல இருக்கும்போது ஊட மாட வேலை செய்யணும், அப்பதானே தாயி உடம்புக்கு நல்லது. ஏ செந்தூரு,
என்ன பத்தா?
போய் ரெண்டு வாகை கம்ப வெட்டிக்கிட்டு வாடா.
Shame shame puppy shame. அந்த பப்பி ஷேம் இங்கேயே பாக்குது.
ஏய் சுமாரு.
என்ன துறைச்சு மூச்சு குத்தா?
ஏ தாயி இங்க வா, வந்து கலக்க பார்த்து நில்லு. மொறையுள்ள இன்னொரு ஆள் வேணுமே, கொடுங்க அண்ணன்ல. ஏ செந்தூரே இங்க வாயா.
இலை பேப்பரு, என்ன மாப்பிள்ளைக்கு காதல் பித்தம் தலைக்கேறிடுச்சு போலயே.
இங்க மட்டும் என்ன வாழதான்?
லே வாயா மாப்பிள, வா வா வா. ஏ மாப்பிள்ளைக்கு உடனே கலக்கிற மாதிரி ஒரு டீயை பொடியா. என்ன மாப்பிள வியாபாரமா?
ஆமா மச்சனா.
என்னடே நீ நூறுக்கு இருநூறுக்கு வியாபாரத்தை பண்ணி என்னைக்கு காலங்களியா?
வேற அந்த பொட்டக்காட்டுல என்ன என்ன செய்ய சொல்லுதிய?
ஏய் என்ன மாப்பிள நீ, நம்மள மாதிரி போனோமா, ஒரு கிலோவை தூக்கணுமா, வந்து வீட்டை கட்டணுமா, என்ன மாதிரி நல்ல பையனுக்கு தங்கச்ச கட்டி கொடுத்தமான்னு இருப்பியா? அதை விட்டுட்டு நீ என்ன மாப்பிள?
அட போ மச்சனா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
என்ன சரிப்பட்டு வராது? எல்லாம் சரிப்பட்டு வரும், யோசனை பண்ணி பாரு.
என்ன மாப்பிள, பாலத்துல மல்லாக்கப்படுத்திட்டு பகல் கணா கண்டுட்டு இருக்கியா? குளத்துக்கு தான் வாட்டம், குத்துக்கல்லுக்கு எது வாட்டம்பாங்க. அப்படிப்பட்ட குத்துக்கல்லையே ஒருத்தி வாட வச்சுட்டால மாப்பிள.
அது என்னன்னே தெரியல மாப்பிள. அந்த பிள்ளைய பார்த்தா மட்டும் உடம்பெல்லாம் அப்படியே அனலா கொதிக்கி.
ஆமா, கொளுத்துற வெயிலில் குண்டி சொல்றது கூட தெரியாம கிடந்தா உடம்பு அனலா தான் கொதிக்கும்.
கிண்டலு. அந்த புள்ள மட்டும் இப்போ வரட்டும், நான் பேசுற பேச்சுல அத்தான் அத்தான் சொல்லி என் பின்னாடி எப்படி சுத்த போறா பாரு.
உனக்கு எது வருதோ இல்லையே மாப்பிள, comedy சூப்பரா வருது. நான் பார்த்து துறைச்சி யாருக்கிட்டையும் வாயலுங்க பேசுனது கூட கிடையாது. அவளாவது உன் பின்னாடி சுத்ததாவது.
போடா.
ஏ ஆனா என்ன பள்ளிக்கூடம் போலையா?
என்னண்ணே? அரையான் லீவ் விட்டாச்சுண்ணே, பத்து நாள் ஜாலி.
ஆ ஆ
அதான் மடத்துப்பட்டி கிரிக்கெட் விளையாட போறோம்.
என்ன மாப்பிள, சுத்த வைக்கிறேன் பத்த வைக்கிறேன்னு சபதம் எல்லாம் போட்ட, இன்னும் பத்து நாளைக்கு பார்க்க முடியாது போலயே.
ஏண்ணே அந்த ஆளு சும்மாவே அடிப்பாருண்ணே, உண்மை தெரிஞ்சா நொங்கு எடுத்துருவாருண்ணே.
இல்ல சும்மா இரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான். வணக்கம் தான்.
பாரு மாப்பிள, பெருசுகளோட கூட்டமா வந்திருக்கியே, என்ன விஷயம்?
இல்லை தான், ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம், அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தோம்.
அப்படியா, நல்ல விஷயம், உட்காருங்க.
ஏய் சேர் எடுத்து போடு.
என்ன டோர்னமெண்ட் மாப்பிள?
கபடி போட்டி. இல்லத்தான், பயலுக கிரிக்கெட் வைங்கங்கிறாங்க. நாங்கள் தான் கபடி போட்டினா பெரிய ஆள் பிடிக்குமேன்னு பார்த்தோம். அதான் வசூலை உங்கள் கையால் ஆரம்பிச்சு வச்சிங்கன்னா நல்லா இருக்குமேன்னு உங்களை பார்க்க வந்தோம்.
நல்ல விஷயம், கண்டிப்பா பண்ணிடுவோம். எல்லாம் தங்கம், ஒரு ஐநூறு ரூபா எடுத்துட்டு வாடா.
அண்ணே சரிண்ணே.
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். அழுக்கில குலுக்குல இவளுக்கு இணை சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆச மாம இவன் தான் பாட்டு படிச்சா.
டோர்னமெண்ட் சொல்லி டோர் வரையும் போய் தோத்து போயிட்டியே மாப்பிள.
அண்ணே அண்ணா கொஞ்சம் தண்ணி.
இல்ல இல்ல போ போ.
ஆமாடா, தமிழனுக்கு தமிழனே தண்ணி இல்லைன்னு பிறகு மலையாளத்தானும் கன்னடத்தானும் மைத்து புள்ளியா கொடுப்பான். இல்ல அண்ணா ஐயோ இதானே ஃபுல்லா ஊத்திக்க.
வேண்டாங்க, வேலிக்காட்டில் பிறந்தவனா இருப்பான் போல. ஒண்ணு கடிக்கிற நேரம் கூட அவ்வளோ ஒரு குவார்டரை சாத்திட்டானியா. நம்ம சர்வீஸ்ல சரக்கே சைடு சாப்பிட்ட ஒரு ஆளா தான் இருப்பான். ஏய் மாப்பிள, ஏய் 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 மாப்பிள, நெஞ்செரிய போகுதுடா. ஏய்
கத்திட்டு குத்துனா கூட இப்படி வலிக்காது மாப்பிள. சிரிக்கவில்லை, உள்ள இருந்து இந்த பாடுபடுத்துறா. என்னென்னமோ பண்ணுது மாப்பிள. யாரோ நெஞ்ச குடைந்த மாதிரி.
மாப்பிள இந்தா தண்ணி குடி.
இன்னமும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் அவன் நினப்பாவே இருக்கு. இத்தனைக்கு அவனை ஏறிட்டு கூட பார்த்ததில்ல. ஆனா அவளை பார்க்கணும் பார்க்கணும்னு மனசு கடந்து தவிக்குது மாப்பிள்ள.
இங்க உட்காந்துட்டு குத்துதே கொடை தண்ண ஒண்ணும் ஆக போவதில்லை.
இங்க மட்டும் வலிச்சா அதுக்கு பேரு நோய், அங்கேயும் வலிச்சா அதுக்கு பேரு காதல்.
மோதி, காதலுங்கிறது கருவாடு மாதிரி, அது ஊரே நார. ஆடா திங்கிறவனுக்கு அது டேஸ்டா தான் இருக்கும்.
வந்துட்டாரு சரக்கு அடிச்சு சாக்ரடீஸ். ஏய், ஒரு புல்ல கொண்டுட்டு வா.
ஒரு அவிச்சு முட்டையை ஆம்புலன்ஸ் விடுறா.
பாட்டு நிப்பாட்டல,
காதல் மட்டும் இல்லைனா
நேரம் இந்த பூமியே சுடுகாடா இருக்கும்.
ம் ம் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா இங்கே காதலிக்கிறவனு தொல்லை பெருந்தொல்லையெல்லாம் இருக்கு. காதல குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும்ல கொந்தளிக்கானுவே. இவன் யாரு? அத்தாடியோ, இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கிளவட்ட பயலுக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு?
பாவம் இந்த பிள்ளை, ஒரு பொட்ட பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ காலை என்னைக்கு கழியவோ அநியாயமா அடிச்சு கொண்டுட்டாங்களே.
உழைக்க போன இடத்துல கையை காலை வச்சு சும்மா இருக்கணும். அங்கேயும் போய் களவாணி பயில களவாணி தெரிஞ்சா விடுவாங்களா அவங்க?